அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஒன்பதுல புதுக்கவிதை தலைப்புல கவிஞர் அறிவுமதி குறித்த தகவல்களை இன்றைய காணொலியில பார்க்கலாம். அறிவுமதி புகழ்பெற்ற தமிழ் கவிஞரும் பரவலாக அறியப்படும் தமிழ் திரைப்பட பாடலாசிரியரும் ஆவார். அறிவுமதியின் இயற்பெயர் மதியழகன். தன் நண்பர் அறிவழகன் பெயரையும் தன் பெயரையும் சேர்த்து அறிவுமதி என்று வைத்துக் கொண்டார். இவர் விருதாச்சலம் நகருக்கு அருகில் உள்ள சு கீனனூரில் கேசவன் சின்னப்பிள்ளை இணையருக்கு மகனாக பிறந்தார். சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர். இவரின் தமிழ் இலக்கியத்தின் மீது இருந்த விருப்பத்தை கண்டு கவிஞர் மீரா கவிஞர் அப்துல் ரஹ்மானிடம் அறிமுகப்படுத்தினார். மறைந்த திரைப்பட இயக்குனர் பாலு மகேந்திராவின் ஏழு படங்களுக்கு உதவி இயக்குநராக பணியாற்றியுள்ளார் அறிவுமதி. ஆரம்ப கால வாழ்க்கை அப்படின்னு பார்க்குறப்ப அறிவுமதி பிறந்த ஊர் விருதாச்சலம். இவர் தன் நண்பர்களின் முதல் பெயரான தன் நண்பரின் முதல் பெயரான அறிவழகன் அறிவு என்றும் தன் சொந்த முதல் பெயர் மதி ஆகியவற்றை அறிவுமதி என இணைத்து தன் பெயரை அறிவுமதி என மாற்றினார். அவர் தனது கல்லூரியில் தன்னுடன் படித்த தனது நண்பருக்கு மரியாதை செலுத்துவதாக இதை செய்தார். சென்னையில் எபிகிராபி என்னும் தொல்பொருளியல் பயின்றார். ஒரு பாடலாசிரியராக மாறுவதற்கு முன்பு பாரதி ராஜா, பாலு மகேந்திரா, பாக்யராஜ் போன்ற பல புகழ்பெற்ற இயக்குநர்களுக்கு உதவி இயக்குநராக பணியாற்றி வந்தார். தொழில் அப்படின்னு பார்க்குறப்போ தனது கவிதை வாழ்க்கையை அப்துல் ரஹ்மானிடமிருந்து அவர் தொடங்குறார். அவரிடமிருந்து ஹைக்கூ கவிதைகள் எழுதும் கலையை கற்றுக்கொண்டார். பாக்யராஜின் உதவி இயக்குநராக நான்கு திரைப்படங்களில் தனது வாழ்க்கையை தொடங்கினார். பின்னர் பாலு மகேந்திராவுடன் உதவி இயக்குநராக சேர்ந்தார். அவருடன் ஒன்பது படங்களில் பணியாற்றினார். பாலு மகேந்திராவுக்கு உதவுவதற்காக பாலா என்ற புதிய முகத்தை அறிமுகப்படுத்திய அவர் இயக்குநராக தனது புதிய திட்டத்தை தொடங்கினார். பாலா வந்து இன்னைக்கு நம்ம புகழின் உச்சியில் இருக்கக்கூடிய இயக்குனர் பாலா வந்து இவரால் அறிமுகப்படுத்தப்பட்டவர் தான் அப்படிங்கிறாங்க. இருப்பினும் முதல் படம் வந்து உள்ளேன் ஐயா அப்படிங்கிற படத்துல தான் அறிமுகமாக அறிமுகமாக இருந்தார். அந்த படம் பாதியிலே நின்றுச்சு. அவர் உதவி இயக்குநராக மீண்டும் இணைந்து பாரதி ராஜாவின் புதுநெல்லு புதுநாத்து மற்றும் கிழக்கு சீமையிலே போன்ற படங்களுக்கு வேலை செய்தார். இறுதியில் அவர் தன் முதல் படமான சிறைச்சாலை திரைப்படத்தில் உரையாடல் எழுத்தாளராகவும் பாடலாசிரியராகவும் மாறினார் அறிவுமதி. திரைப்பட பட்டியல் அப்படின்னு பார்க்குறப்ப சிறைச்சாலை, ராமன் அப்துல்லா, சின்னதுரை, தூள், ஜெயம், உதயா, சதுரங்கம், தேசிய கீதம், திருமலை, சிறுத்தை போன்ற படங்களுக்கு பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. இயற்றிய சில பாடல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம கொடுத்துருக்காங்க. உதயா படத்துல வந்து உதயா உதயா உலர்கிறேன் என்ற பாடல் ஏ ஆர் ரஹ்மான் இசையிலையும், சிறுத்தை படத்துல ஆர்ஆர்ஓ ஆரிரரோங்கிற பாடல் வித்யாசாகர் இசையிலையும், கவிதை தொகுப்பு அப்படின்னு பாக்குறப்போ அவிழ் அரும்பு, என் பிரிய வசந்தமே, நிரந்தர மனிதர்கள், அன்பான ராட்சசி, புல்லின் நுனியில் பனித்துளி, அணுத்திமிர் அடக்கு, ஆயுளின் அந்திவரை, கடைசி மலைத்துளி, நட்பு காலம், மணிமுத்து ஆற்றங்கரையில், பட் பாட்டரங்கவிதைகள், அறிவுமதி கவிதைகள், வலி, இதெல்லாம் அவரது கவிதை தொகுப்புகளாக சொல்றாங்க. சிறுகதை தொகுப்பு அப்படின்னு பாக்குறப்போ வெள்ளை தீ என்பது இவரது சிறுகதை தொகுப்பு. நீலம் அப்படிங்கிற குறும்படத்தை இவர் எழுதி ஆஹ் அந்த படத்தின் மூலமாக இயக்குநராக தன்னை நிலைநிறுத்திக் கொள்றாரு. பாடல் எழுதிய பாடல்களில் படங்களின் வரிசை அப்படின்னு பாக்குறப்போ நம்ம ஏற்கனவே அந்த பாடல்கள் படங்களோட வரிசையை பார்த்துட்டோம். பாடல்கள் அப்படிங்கிறப்போ தமிழ் பிறந்த நாள் பாடல் வந்து இவருக்கு அதிக புகழை பெற்று தந்தது. நட்பு காலம் அப்படிங்கிறது அறிவுமதியின் மிகச்சிறந்த படைப்புகளில் ஒன்று. இந்நூல் ஆண் பெண் நட்பை மையமாக வைத்து எழுதப்பட்ட கவிதைகளின் தொகுப்பு அப்படிங்கிறாங்க. இத்துடன் கவிஞர் அறிவுமதி அவர்கள் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.